இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
Kalakkal cinema viewers எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து ரெண்டு விஜய் சார் நியூஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் ஃபர்ஸ்ட் நியூஸ் என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டியர் காம்ரேட் அப்படின்ற படத்தில் வந்து ஹீரோ யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா வந்து பயங்கரமாக ஒரு ஃபேமஸான ஒரு பர்சன், அர்ஜுன் ரெட்டிக்கு அப்புறமா வந்து தமிழில் வந்து நோட்டா படத்தில் நடித்தவர் நம்ம vijay devarakonda அவர்கள் என்ன பண்ணியிருக்காருன்னா, டியர் காம்ரேட் படத்தோட ஷூட்டிங் ஸ்பாட் அப்போ வந்து பயங்கரமாக ஷூட்டிங்லாம் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து உடம்பு முடியாமல் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிட்டாராம். ஸோ அதுதான் வந்து இன்றைக்கி பயங்கர வைரல் அண்ட் நிறைய ஃபேன்ஸுகள் வந்து சோகத்தை உருவாக்கியிருக்கு. ஏன் அப்படின்னா வந்து அவருக்குன்னு ஒரு பயங்கர செட் ஆஃப் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. ஆண்கள் மட்டும் இல்லை, vijay devarakonda அப்படின்னு சொன்னால் ஃபேன் ஃபாலோவிங் வந்து யார் அதிகம் அப்படின்னா இந்த ஃபீமேல் ஃபேன் ஃபேன் ஃபாலோவிங் வந்து ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. அதுவும் vijay தேவரகொண்டான்னு சொல்லி ரீசெண்டாக ட்விட்டரில் கூட ஒருத்தவங்க வந்து பச்சைலாம் குத்திருந்தாங்க. அந்த அளவுக்கு வெறித்தனமான ஃபேன்ஸ் எல்லாமே இருக்காங்க. ஸோ இவ்வளோ பேர் இருந்தாலுமே வந்து அவர் டாக்டர் ஒரு சின்ன அட்வைஸ் தான் பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னா வந்து இவர் வந்து ரொம்ப நாளாக தூங்காமல் வந்து பேக் டு பேக் ஷூட்னால ஐஸ் எல்லாம் ஸ்ட்ரெயின் ஆகி ரொம்ப ஃபீவராக இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா ரொம்ப கொஞ்ச நாள் ரெஸ்ட் வேணும் அப்படின்றதுக்காக சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ டெம்பரரியாக ஷூட்டிங் வந்து கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க உடல்நிலை காரணமாக. அண்டு சீக்கிரமாக இவர் உடல்நிலை சரியாயிட்டு திருப்பி ஷூட்டிங்கில் வந்து இந்த படத்தை வந்து சூப்பராக டூப்பராக வெற்றிகரமாக முடிச்சுட்டு, இந்த படம் இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா அந்த படம் வந்து மல்டிபிள் லாங்குவேஜ் ரிலீஸ் ஆகுது. தமிழ், தெலுங்கு இந்த மாதிரி நிறைய லாங்குவேஜ் ரிலீஸ் ஆகுது. ஸோ வந்து சூப்பர் டூப்பராக இந்த படத்தை வந்து கொடுத்துருவாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் நாங்களும் வெயிட் பண்ணுறோம், நீங்களும் வெயிட் பண்ணுங்கள். அதை தொடர்ந்து அடுத்த நியூஸ் என்ன அப்படின்னு வச்சுக்கோங்களேன், தளபதிக்கு நான் நன்றியுள்ள நாயாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு பயங்கரமான ஒரு பிரபலம் சொல்லியிருக்காரு. யார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் நிறைய இன்டர்வியூஸ்லாம் கொடுத்துட்டு இருக்காரு. நிறைய சர்ச்சைகள் அவர் லைஃப்பில், ஃபேமிலி லைஃப்பில் ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தாலும் சில நல்ல விஷயங்களும் பண்ணிட்டு இருக்காரு. நம்ம thadi balaji அவர் தான் சொல்லியிருக்காரு, தளபதி அவர்களுக்கு நான் எப்பயுமே விசுவாசமுள்ள ஒரு நாயாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் இப்படி சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ விஜய் சார் வந்து அவர் பயங்கரமாக ஹெல்பிங் டெண்டன்சி இருக்கிற ஒருத்தர் எல்லாருக்குமே தெரியும். விஜய் சார் மட்டும் இல்லை, அஜித் சாரும் இந்த நிறைய பேர் வந்து சோஷியலாக நிறைய பேர் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வரிசையில் வந்து thadi balaji சாரை பற்றி சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து சச்சின் படத்துலேயே ஆல்ரெடி அவரோட காம்போவில் படம் நடிச்சிருக்காரு. thalapathy sixty த்ரீலையும் நடிக்கிறாரு. இவரோட போர்ஷன்ஸ் எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போ டப்பிங் மட்டும் தான் கொடுக்கணும். இந்த நிலைமையில என்ன ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த படத்துக்கு வந்து சான்ஸ் யார் வாங்கி கொடுத்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம சிவகார்த்திகேயன் சார் தான் வந்து ரெஃபர் பண்ணி எல்லாமே பண்ணி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் விஜய் சாரை பொறுத்த வரைக்கும் ஒரு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு லைஃப்பில். ஸோ அவ்வளோ அந்தளவுக்கு மறக்க முடியாத லெவலுக்கு நிறையவே பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் thalapathy sixty three மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி இந்த படங்களையும் சரி நிறைய ஹெல்ப்லாம் பர்சனலாக பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி ரீசன்ஸ்னால வந்து நான் என்றைக்குமே என் லைஃப்பில் மறக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் sarkar பிரச்சனையப்போ எந்த அளவுக்கு மனவேதனையை அனுபவிச்சிருப்பார் அப்படின்றது அவருக்கு மட்டும் தான் தெரியும். அது மட்டும் இல்லாமல் தமிழக மக்கள் இல்லாமல் எல்லாரோட ஆசையும் வந்து விஜய் சாருக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த சில வார்த்தைகளும் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சிவகார்த்திகேயன் சாரை பற்றி இன்னமும் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கு. ஏன்னா வந்து நிறைய சின்ன சின்ன கஷ்டங்கள்லாம் இருக்கும்போது சிவகார்த்திகேயன் சார் தான் ஹெல்ப் பண்ணார். அவர்கிட்ட நான் எந்த விஷயமா இருந்தாலும் ஷேர் பண்ணிப்பேன், எப்படி கமல் சார் கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேனோ அந்த மாதிரி சிவகார்த்திகேயன் சார்கிட்டையும் ஷேர் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ ஆக மொத்தமாக thadi balaji அவரோட பிரச்சனைகள் முடிஞ்சு அவர் நிம்மதியான வாழ்க்கைக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு kalakkal cinema சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம். அண்ட் வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம நம்ம கலக்கல் சினிமாவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.